எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட எழுபத்தி ரெண்டாவது நாள். வழக்கம்போல் காலையில் மூணே கால் மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூமுக்கு வந்துட்டேங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணினேன். விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி ஆடி ஒன்று, அம்மனுக்கு உகந்த நாள். அதனால் வேப்பிலையில் கலசம் வச்சேன், குத்து விளக்கெல்லாம் ஏற்றினேன், சிறப்பாக அலங்காரம் பண்ணேங்க. இன்றைக்கி காலையிலேயே நெய்வேத்தியமாக சுண்டல் செஞ்சு வச்சு அதையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான மனநிலையில் நல்ல விதமாக பிரம்ம முகூர்த்த பூஜையை செஞ்சு முடித்தேங்க. இன்றைக்கி தேவியின் கருணை பற்றி ஒரு சில வரிகள். தெய்வங்களில் பராசக்தி அருள் புரியறதுல வல்லமை வாய்ந்தவள். ஐகார மந்திரத்தை அரைகுறையாக உச்சரித்தாலே போதும், அகமகிழ்ந்து அவங்க வேண்டுதலை உடனடியாக நிறைவேற்றக்கூடியவள் தேவி. இதற்கு ஒரு குட்டி கதைங்க. கோசல நாட்டில் தேவதத்தன் அப்படின்ற அந்தணன் வாழ்ந்து வரான். அவனுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப காலமாகியும் புத்திர பாக்கியமே இல்லை. அதனால் புத்திர காமேஷ்டி யாகம் ஒன்றை நட நடத்த நினைக்கிறான். அதன்படி தமசா நதிக்கரையில் வேத வல்லுநர்களை கொண்டு வேள்வி நடத்த ஏற்பாடு பண்ணியாச்சு. அப்போ சாமவேத கானத்தை கூறிக்கிட்டு இருக்கிற கபிலர் அப்படின்ற முனிவருக்கு திடீர்னு மூக்கடைப்பு ஏற்படுது. அவரால் மூச்சு விடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மூச்சை விட்டு விட்டு இசைச்சிக்கிட்டு இருக்காரு. அதனால் உச்சரிப்பு சரியாக வரலை. இதை பார்த்த தேவதத்தன் கோபப்படுறான். முனிவரே, சாமகானத்தை அபசரமாக பாடுறீங்க, இது அமங்கலம் இல்லையா அப்படின்னு, இது என்ன மூடத்தனம் அப்படின்னு கேட்டுட்டான். தேவதத்தன் கூறியதை பா கேட்டு அந்த முனிவருக்கு கோபம் வந்துருச்சு. நான் வேண்டும்னே செய்யலை, என்னுடைய உடல்நலக்கேடு ஏற்பட்டதால் என்னால் சரியாக சொல்ல முடியல, அதற்காக என்னை நிந்திக்கிறது நியாயமே இல்லை. என்னை மூடன் என்று நீ சொன்னதால் உனக்கு மகா மூடனாகவும் மகா முரடனாகவும் ஊமையாகவும் ஒரு பையன் பிறப்பான் அப்படின்னு சபிச்சிடுறாரு. தேவதத்தன் அதிர்ச்சிக்குள்ளாகிறான். என் மீது இவ்வளோ பெரிய தவறு செஞ்சிட்டேனா, ஏன் இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னு இதுக்கு ஒரு சாப விமோச்சனமும் அழியுங்கள் அப்படின்னு சொல்லி பாதங்களில் விழுந்து வணங்குறான். முனிவர், நீ கவலைப்பட வேணாம், உனக்கு மூடனா பிள்ளை பிறந்தாலும் அவனே பண்டிதன் ஆவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தேவதத்தன் இப்போ சந்தோஷப்படுறான். அந்த வேள்வியின் பயனா மனைவி ரோஹிணி கருவுடுறா. பத்து மாசத்துல ஒரு பையனை பெற்றெடுக்கிறா. அவங்களுக்கு உதத்தியன் அப்படின்ற பேரை வைக்கிறாங்க. இந்த முனிவர் கொடுத்த சாபத்துக்கு ஏற்ப ஊமையா மந்த புத்தியோடையும் முரட்டுத்தன்மை உள்ளவனாகவும் இருக்கான். எதையும் கற்றுக்கிற மனநிலை அவனுக்கிட்ட துளி கூட இல்லை. அவனை பெற்றோர்கள் பன்னிரெண்டு வயசு வரைக்கும் ரொம்ப போராடி திருத்தி பார்க்குறாங்க. அவன் திருந்தவே இல்லை. அவனை கண்டு ஊரார் மக்கள் எல்லாருமே ஏளனம் செய்கிறாங்க. பெற்றோரும் ஒரு சமயத்துக்கு அப்புறம் அவனை திட்டுறாங்க. இதனால் மனம் ஒடிஞ்சு போன பையன் வீட்டை விட்டே வெளியேறான். காட்டுக்கு போய் கங்கை நதிக்கரையில் தனக்கென ஒரு குடிசையை அமைச்சிக்கிட்டு அங்கே காலத்தை கழிச்சு வரான். அவன் தன்னோட வாழ்வில் பொய்யே சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு விரதத்தை மேற்கொண்டு இருக்கான். அதனால் அவன் சத்திய விரதன் அப்படின்ற பேரை அவன் வாங்கிட்டான். இப்போ சத்தியவிரதனுக்கு தான் பிறந்த பிராமண குலத்துக்கு உரிய நித்திய கர்மங்கள் பற்றி எதுவுமே தெரியாது, வேத மந்திரங்களை பற்றியும் தெரியாது, வழிபாடு முறை பற்றியும் தெரியாது.
எதை பற்றியும் தெரியாது. காலையில் எழுந்திருப்பான், காலன் காலை கடனை எல்லாம் முடிச்சிருவான். தனக்கு சுலபமாக கிடைக்கிற காய்கனிகளை எல்லாம் உண்டு வாழ்வான். காட்டில் சுற்றி திரிவான். தூக்கம் வந்தால் தூங்குவான். இவ்வளவுதான். இவ்வாறு அவன் காட்டிலேயே பதினாலு வருஷத்தை கழிச்சிட்டான். ஒரு நாள் அவன் உலாவிட்டு இருக்கிறான். அப்போ ஒரு காட்டு பன்றி ஒன்று அம்பு குத்தி அடிபட்டு ரத்தம் சொட்ட சொட்ட வர்றதை பார்க்குறான். அவனுக்கு இரக்கம் ஏற்படுது. அவன் ஊமையாக இருந்ததால் கூச்சலிட முடியாமல் குரு குரு அப்படின்னு ஒலி அவன் வாயிலிருந்து வெளிப்படுது. அந்த ஒலித்த குரு குரு என்பது ஸ்ரீ வித்யா பீஜாசர மந்திரம். அவனுடைய பூர்வ புண்ணிய வசத்தால் அவனையும் அறியாமல் அந்த மந்திரத்தை அவன் உச்சரிக்கிறான். அதை பி அதற்கு அப்புறமா அந்த பன்றி உடலில் பாய்ந்த அம்பு காயத்தோட ஒரு புதருக்குள்ளே ஓடி மறையுது. சற்று நேரத்தில் பயங்கர உருவம் கொண்ட ஒரு வேடன் அந்த பக்கமாக வரான். பன்றி வந்ததை பார்த்தாயா, எங்கே போச்சு அப்படின்னு கேட்குறான். சத்தியவிரதன் யோசிக்கிறான். இவன் தான் அந்த பன்றி மேலே அம்பை செலுத்தியவன் அப்படின்றத அவன் அறிஞ்சிக்கிறான். அதனால் உண்மையை கூறுனா அவன் பன்றியை கொன்று விடுவானே அப்படின்னு நினைக்கிறான். அதற்காக உண்மையை கூறாமல் விட்டால் தான் கடைபிடித்து வரும் சத்தியவிரதத்துக்கு பங்கம் ஏற்பட்டு விடுமே அப்படின்னு யோசிக்கிறான். இதில் எதை செய்யறதுன்னு புரியாமல் குரு குரு அப்படின்னு மீண்டும் உருமுறான். ஸ்ரீ வித்யா பீஜாசர மந்திரத்து மந்திரத்துக்கு உரிய தேவியானவள் அங்கே உடனடியாக தோன்றுறாங்க. அவனுக்கு வித்தையை கற்றுக் கொடுக்குறாங்க. கற்றுக் கொடுத்துட்டு அவங்க மறைஞ்சிடுறாங்க. அத்தோட முனிவர் கொடுத்த சாபம் நீங்கி அவன் வாய் பேசுபவனாகவும் சகல சாஸ்திரங்களையும் கற்றறிந்த வித்யாபதியாகவும் திகழ்கிறான். அவன் பெற்றோரும் மற்ற முனிவர்களும் அவனை போற்றுறாங்க. ஊர் மக்களும் போற்றி புகழ்கிறாங்க. இதுதாங்க தேவியோட கருணை அப்படின்னு சொல்லி எண்ணி துதிக்கிறாங்க எல்லாரும். இந்த கதை நல்லா இருக்கா? இன்னைக்கு அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். ஆடி மாதம் ஆரம்பிச்சிருச்சு. நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அந்த அம்மனோட அருளால் எல்லாம் வல்ல பரம்பொருள் அதை நல்லபடியாக நிற நிறைவேற்றி வைப்பாங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு சின்ன விளக்கியாவது ஏற்றி வழிபடுங்க.